வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சகல வேட்பாளர்களும் ஊழல் ஒழிப்பு சட்டத்தின் கீழ் வேட்பு மனுவை தாக்கல் செய்யும் போது தங்களது சொத்து விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கையளிக்க வேண்டும் என ஊழல் மற்றும் கையூட்டு ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாள் வரை ஒவ்வொரு ஆண்டுக்குமான சொத்து விவரம் அதில் குறிப்பிடப்பட வேண்டும் எனவும் ஊழல் மற்றும் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. tamil பொது வேட்பாளராக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள பாவண்ணா அரியேந்திரன் நேற்றைய தினம் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளார். பாவண்ணா அரியேந்திரன் சார்பில் tamil தேசிய பொது கட்டமைப்பின் அங்கம் வகிக்கும் tamil மக்கள் கூட்டணியின் மத்திய குழு உறுப்பினர் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் கட்டுப்பணத்தை செலுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாவண்ணா அரியேந்திரனை களமிறக்குவதாக கடந்த எட்டாம் தேதி பொது வேட்பாளர் தெரிவுக்கான குழுவின் உறுப்பினர் என் ஸ்ரீகாந்தாவினால் அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தாம் ஜனாதிபதியாக பதவியேற்ற நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் பெருந்தோட்ட துறைகளுக்கான விசேட செயலணி ஒன்று ஸ்தாபிக்கப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மலையக தமிழர் அபிலாசைகள் அடங்கிய உடன்படிக்கை ஒன்று நேற்றைய தினம் tamil முற்போக்கு கூட்டணிக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் இடையே கைச்சாத்திடப்பட்டது. குறித்த நிகழ்வின் பின்னர் கருத்து தெரிவித்த போதே சஜித் பிரேமதாச இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். குறித்த விசேட செயலணி ஊடாக பெருந்தோட்ட மக்களின் அரசியல், பொருளாதாரம், சுகாதாரம் மற்றும் கல்வித்துறைகளில் அந்த மக்களை பன்முகப்படுத்துவதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோவுக்கு அதிகமான கேரளா கஞ்சா போதைப் பொருளுடன் இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னார் காவல்துறை போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகள் மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் போதே இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட கஞ்சா போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைதானவர்கள் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றன. கைப்பற்றப்பட்ட கஞ்சா போதைப் பொருளின் பெறுமதி சுமார் நாற்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் என காவல்துறையின் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக இதுவரையில் கட்டுப்பணம் செலுத்திய வேட்பாளர்களின் மொத்த எண்ணிக்கை முப்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. இதன்படி நேற்றைய தினம் மூன்று வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கட்டுப்பணம் செலுத்துவதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்று நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடையுள்ளது. வேட்புமனு கோரல் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முற்பகல் ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை இடம்பெறவுள்ளது. அன்றைய தினம் தேர்தல் ஆணைக்குழு மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் விசேட பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அரச சேவையிலுள்ள அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் எதிர்வரும் அக்டோபர் மாத கொடுப்பனவுடன் மேலதிகமாக ஆறாயிரம் ரூபாயை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சிதம்பரப்பிட்டிய தெரிவித்துள்ளார். இதன்படி இடைக்கால கொடுப்பனவு மற்றும் கொடுப்பனவு நிலுவைத் தொகை ஆகிய இரண்டு பிரிவுகளின் கீழ் ஓய்வூதியர்களுக்கு குறித்த கொடுப்பனவு வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஓய்வூதியர்களுக்கு ஆறாயிரம் ரூபாயை மேலதிக கொடுப்பனவாக வழங்குவது தொடர்பான யோசனை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவால் அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சிறுபோகத்தில் ஏற்பட்டுள்ள பயிர் சேதங்களுக்கு உடனடியாக நட்டஈட்டை வழங்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர பணிப்புரை விடுத்துள்ளார். இம்மாதம் பயிர் சேதங்கள் பதிவாகியுள்ள பகுதிகளுக்கு இந்த இழப்பீடுகளை வழங்குவதற்கான நடவடிக்கையை உடனடியாக எடுக்குமாறு விவசாய திணைக்களத்துக்கு அவர் பணிப்புரை விடுத்துள்ளார். தற்பொழுது பல பகுதிகளில் சிறுபோக அறுவடை நடைபெற்று வரும் நிலையில் அறுவடை நிறைவடைந்த பின்னர் பயிர் சேதங்களுக்கான தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இலங்கைக்கான சீன தூதுவருக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன் மற்றும் இராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோர் குறித்த சந்திப்பில் கலந்து கொண்டுள்ளனர். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள எம் ஏ சுமந்திரன் சீன தூதுவருடன் காத்திரமான கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களது கரிசனைக்குரிய விடயங்கள் தொடர்பாகவும் நாட்டின் தற்போதைய அரசியல் நிலைமைகள் தொடர்பாகவும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டதாகவும் சுமந்திரன் கூறியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரையில் முன்னூற்றி முப்பத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேசிய தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்தில் இருநூற்றி இருபது முறைப்பாடுகளும் மாவட்ட தேர்தல் முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையத்தில் நூற்றி பதினேழு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் நேற்றைய தினம் மாத்திரம் பதினேழு முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரிக்கு மற்றொரு அமைச்சு பதவி வழங்கப்பட்டுள்ளது. நீதி, சிறைச்சாலை அலுவல்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. முன்னதாக குறித்த அமைச்சு பதவியை வகித்த விஜயதாச ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதனால் அந்த பதவியிலிருந்து விலகியிருந்தார். அவர் பதவி விலகியதை அடுத்து நீதி, சிறைச்சாலை அலுவல்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சு ஜனாதிபதியின் கீழ் கொண்டுவரப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் பிரசுரமானது. இந்த நிலையில் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி நீதி, சிறைச்சாலை அலுவலர்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சராக பதவியேற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். காசாவின் மக்கள் தொகையில் ஒன்று தசம் எட்டு சதவீத மக்களை இஸ்ரேல் கொன்றுள்ளதாக பலஸ்தீன புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு கொல்லப்பட்டவர்களில் எழுபத்தி ஐந்து சதவீதமானோர் முப்பது வயதிற்கு உட்பட்டவர்கள் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த நாட்களில் காசாவின் தெற்கு பகுதியில் எழுபத்தி ஐயாயிரத்திற்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ரஷ்யாவை ஆக்கிரமித்து உக்ரைன் படைகள் முப்பது கிலோமீட்டர் வரை முன்னேறியுள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ரஷ்யா உக்ரைனை ஆக்கிரமித்திருந்தது. இது உக்ரைன் எடுத்த மிக வெற்றிகரமான நடவடிக்கை என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி குர்ஸ்க் பிராந்தியத்தை உக்ரைன் படைகள் ஆக்கிரமித்துள்ளதுடனும் இந்த தாக்குதல்களை எதிர்கொள்ளும் வகையில் தனது பொதுமக்களை வெளியேற்றும் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் ரஷ்யா அறிவித்துள்ளது. இதேவேளை உக்ரைன் நடத்தியிருக்கும் தாக்குதலுக்கு கடினமான பதிலடி கொடுக்கப்படும் என ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழகத்தின் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறை வரையான கப்பல் சேவை எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட குறித்த கப்பல் சேவையானது பல்வேறு காரணங்களினால் இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முதல் இந்த கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என சிவகங்கை கப்பல் நிறுவன இயக்குநர் தெரிவித்துள்ளார். அத்துடன் நேற்று முன்தினம் குறித்த கப்பல் சேவைக்கான சோதனை ஓட்டம் ஒன்றும் நடைபெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.